பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு வணக்கமும் நன்றியும். என்ன இப்படி இருட்டு? சொல்ல போகிற விஷயத்துக்கு தகுந்த மாதிரி அட்மாஸ்பியர் இருக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் என்னோட தோழியோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது என் தோழி இருந்த ஊரில் ஒரு மர்டர். முதல்ல அது மர்டர்னு தெரியாது, காணோம் அப்படிங்கிற ரீதியில தான் தேடப்பட்டாங்க அந்த நபர். காணோங்கிற ரீதியில தேடப்பட்டவங்க கடைசியில போலீசாருடைய புலன் விசாரணையில ஒரு ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் போலீசார் வசம் சிக்கிட்டாங்க. சிக்கின பிறகு போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது அது மர்டர் அப்படின்னு. அப்புறம் என்ன செஞ்சாங்க, என்ன ஆச்சு, எங்கே அதை டிஸ்போஸ் பண்ணாங்க, அதெல்லாமே வெளிவந்துச்சு. அப்புறம் அது பெரிய அளவில் பேசப்பட்டது. அது என் தோழியோட ஊரில் இருந்தாலும் கூட நடந்திருந்தாலும் கூட நான் இருந்த ஊர்லெல்லாம் தெரிகிற அளவுக்கு ஒரு பெரிய அளவில் பேசப்பட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே அப்படியே மறந்து போயிடுச்சு எல்லாருக்கும். எல்லா விஷயங்களும் அப்படிதானே. இப்போ மாதிரி அப்போ இந்த சோஷியல் மீடியா இல்லை. கொஞ்ச நாள் பேசுனாங்க, அப்புறம் அவங்கெல்லாம் சிக்கிட்டாங்க செய்தவங்க. அதோட பரபரப்பாக பேசுனாங்க. அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்தாச்சு, பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இப்படி இருக்கும்போது என் தோழி தான் இருந்த வீட்டில இருந்து இன்னொரு வீட்டுக்கு குடி போனாங்க. அப்படி குடி போனப்போ கொஞ்ச நாள் நல்லா தான் இருந்திருக்காங்க. ஃபோனில் பேசிப்போம், அவ்வளோதான். அந்த பட்டன் ஃபோன் அப்போ அவ்வளோதான். நேராக சந்திக்கிறது எப்பயாவது ஒரு தரம் சந்திப்போம். அப்போது ஒரு நாள் நான் அவளை பார்க்க நேர்ந்தப்போ வீட்டுக்கு போகல, நான் வேற ஒரு இடத்துல சந்தித்தப்போ அவ சொன்னது வந்து, நான் இப்போ போன புது வீட்டில் எனக்கு ஒரு மாதிரியான அனுபவம் தினம் வருது அப்படின்னு சொன்னான். என்ன அனுபவம் அப்படின்னு கேட்டால், தினம் தூங்க ஆரம்பிக்கிற நேரத்தில் தன்னை யாரோ அழுத்துற மாதிரி ஒரு உணர்வு உண்டாகுது. கையை அசைக்க பார்த்தா முடியல, கண்ணை திறக்க பார்த்தா முடியல, மூச்சு திணறுது, கை காலை அசைக்க முடியல, கண்ணை திறக்க முடியல. அப்போ நான் சொன்னேன், டாக்டரை கன்சல்ட் பண்ணு, மூச்சு திணறல் ஏதாவது சுவாசம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்க போகுது. இன்னும் அவளுக்கு கோபம் வந்துருச்சு. பகலெல்லாம் இருக்காதா, நைட்டு மட்டுமா வரும், அந்த மாதிரி இருக்குமா? திடுக்குன்னு பயந்து எழுந்திருச்சு வேர்த்து போய் உட்கார்ந்துருக்கேன். அப்படியே வியாதிகள் உண்டு தானே, மூச்சு திணறல் வந்தால் வேர்த்து விறுவிறுத்து போயிடுவாங்க தானே. நான் அப்படி சொன்னேன், அவ இப்படி சொன்னான். சரி அப்படின்னுட்டு டாக்டரை தான் நான் கன்சல்ட் பண்ண சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு. அவ வந்து வேற ஒரு வீட்டுக்கு குடி போயிட்டதாக ஃபோனில் சொன்னான். ஏன் அப்படின்னு கேட்டப்போ அவ சொன்ன விஷயம் வந்து, அந்த சம்பவம் நடந்தது இல்லையா, ஒரு மர்டர், அதில் சம்பந்தப்பட்டவங்க வந்து யாருமே உயிரோட இல்லை. நம்ம வந்து முன்னாடிலாம் சினிமாக்களில் பார்த்திங்கன்னா பெரும்பாலுமே இந்த வந்து ஏதாவது ஆன்மா, கொல்லப்பட்ட ஆன்மா தன்னை கொன்னவங்களை பழி வாங்குற மாதிரியான கதைகள் நிறைய சினிமா நிறைய வரும். பார்ப்போம். சரி, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாக்கா ஒரு சிலர் இப்படிலாம் நடக்குமாம்பாங்க, ஒரு சிலர் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் என்ன நடந்துச்சுன்னா, அந்த இதில் சம்மந்தப்பட்ட யாருமே உயிரோடு இல்லை அப்படிங்கிறது. என்னன்னு பார்த்தா எல்லாருமே வெளியில் வர்ற நேரங்களில் ஆக்சிடென்ட் மாதிரியே எல்லாரும் இறந்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அவ சொன்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, அதில் சம்மந்தப்பட்ட ஒரு நபர் வந்து இவ குடி போனா இல்லையா என்னோட தோழி, அந்த வீட்டில் அவங்க குடி போகிறதுக்கு முன்னாடி இருந்திருக்கிறாங்க. அதை சொன்னப்போதான் எனக்கு திடுக்குன்னு ஆயிருச்சு. அந்த மாதிரி ஒரு நபர் இருந்த வீடு, இவங்க குடி போகும்போது அந்த நபர் உயிரோட இல்லை. அவங்க வீட்டில் இருந்த மற்ற நபர்கள்லாம் காலி பண்ணி போயிட்டாங்க வீட்டை. இவங்க திரும்ப குடி போயிருக்காங்க என் தோழி வீடு. இவளுக்கு இந்த மாதிரி சம்பவம் நேரிட்டிருக்கு. இதை கேள்விப்பட்ட பிறகு அவள் வந்து வீடு மாற்றிட்டான். இதை பார்க்கும்போது உங்களுக்கு அதில் நம்பிக்கை இருக்கா அல்லது இல்லையா அப்படிங்கிறத ஒரு கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். நான் வந்து தெய்வ நம்பிக்கை நிறைய உண்டு, அதில் நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். எனக்கு அனுபவம் கிடைச்சிருக்கு நிறைய. ஆனால் இந்த மாதிரி வந்து கிடையாது. இது மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க கமெண்ட்ல, சரியா?